இன்றைக்கி நம்ம அறல் கழனியில் ரம்ஜான் பண்டிகையொட்டி வெஜ் பிரியாணி எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தோம். ஸோ அது எப்படி செய்கிறோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி திண்டுக்கல் ஸ்டைலில் ஜீரக சம்பா பிரியாணி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு நூறு கிராமும், அப்புறம் பிரியாணி மசாலா திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி பிரியாணி மசாலா வந்து ஒரு ஐம்பது கிராம், அப்புறமா தயிர் ஒரு கப்பு, தக்காளி பேஸ்ட் வந்து ஒரு கப்பு, அதுக்கப்புறமா காய்கறிகள் எல்லா காய்கறியும் சேர்த்து நான் ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் ஒரு கால் கிலோவுக்கு நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறமா புதினா கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கணும். நம்ம இன்றைக்கி பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெயில் தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம அறல் மரச்செக்கு கடலெண்ணெயில் தான் நம்ம பயன்படுத்தி நம்ம செய்ய போகிறோம். ஜீரக சம்பா அரிசி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு எடுத்துருக்கோம். எல்லாருக்கும் மன்னிக்கணும், முதலேருந்தே வீடியோ போடணும்னு நினச்சேன், வீடியோ கொஞ்சம் டெலீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மசாலாஸ் வந்து முதலே போட்டுருவோம். அதாவது கடலெண்ணெய் வந்து ஒரு கால் லிட்டர் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலா, திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி மசாலா, இதெல்லாமே நம்ம போட்டுட்டு நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் தயிரும் தக்காளி விழுது அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி முழுசாக சேர்க்குறத விட நம்ம விழுதாக அரைச்சி சேர்க்கும்போது இன்னும் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், பிரியாணிக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதால அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு இருக்கோம். காய்கறிகள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நம்ம மசாலா வந்து பச்சை வாசனை போயிட்டு மேலே எண்ணெய் வந்துட்ட பிறகு காய்கறியை போட்டு ஒரு அரை வேக்காடு வர அளவுக்கு வந்து வதக்கணும். அதன் பிறகு அதை வந்து நம்ம தண்ணியில் தண்ணி போட்டு கொதிக்கும் போது அது பாயிலிங்கில் அது ஃபுல்லாக வெந்துடும். அப்போ நம்ம அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மசாலாஸ்லாம் காய்கறியில் ஏறிட்ட பிறகு பார்த்திங்கன்னா நம்ம மல்லி புதினா அதை வந்து நறுக்கி வச்சுருக்கிறத இதில் போட்டு வதக்கி எடுத்துக்கிறோம். நம்ம அஞ்சு கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை மடங்கு தண்ணி ஊற்றுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழரை லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணீர் வந்து இதில் சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம அரிசியை சேர்க்குறோம். அரிசியை சேர்த்து அரிசியும் தண்ணியும் ஒரு மட்டமாக வர அளவுக்கு நம்ம பார்த்து அந்த மட்டமாக வந்தோடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். கரெக்டாக சிம்மில் வச்சுட்டு மேலே டவரா செட்டை மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். பத்து நிமிஷம் கழிச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்து தம் போட ஆரம்பிச்சிடணும். மேலே அடுப்பு கறி நம்ம இருந்தால் போடலாம். நாங்கள் வந்து தேங்காய் ஓடு வந்து கொளுத்தி அதில் மேலே போட்டிருந்தோம். சரியாக நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி. நம்ம அறல் கழனியில் விளைந்த ஜீரக சம்பா அரிசியில் அறல் மரச்செக்கு கடலை எண்ணெயை போட்டு நம்ம அறல் நாட்டு சர்க்கரையை தயாரிக்கிற தொழிலாளர்களுக்காக இந்த வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்கு. எல்லாருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நம்ம பிரியாணியை சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம தொழிலாளர்கள் என்ன சொன்னாங்கன்றதை கேட்கலாம்.
மூணு வேளையும் சாப்பாடு எங்களுக்கு திருப்தியாக போடுறாரு.
நானும் சமையல் எப்படி இருக்கா? நல்லாக்கா?
நல்லா நல்லா இருக்குது.
அவங்களுக்கு எப்படி இருக்கா? தோசை வேணா
கரெக்டாக உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதுப்பா.
கரெக்டாக இருக்கா?
பிசினஸ்.
நல்லா இருக்கா? வேலை எப்படி இருக்கா?
வேறு லெவல்ண்ணா.
ஆ.